எங்கள் செடியில் செம்பருத்தி பூக்கள் பாருங்கள். மழை பெஞ்சதுனால நல்லா துளிர் வந்து நல்ல பூக்கள் நிறைய வைக்கிது. மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலும் அதை வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த செடிகளுக்கும் பூக்களுக்கும் இருக்குது. பாருங்கள், வண்ண வண்ண இந்த மலர்களை பார்க்கும்போது மனசில் இருக்க பாரம்லாம் கண்டிப்பாக குறையும். எல்லோரும் வீட்டில் செடி வளருங்க. காய்கறி, பூச்செடிகள் நம்ம மனசுக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. வண்டுகள் வந்து பூக்களை சாப்பிடுது, புள்ளி வண்டுகள். சரி, சாப்பிட்டுட்டு போகட்டும்னு விட்டாச்சு. அது குறிப்பிட்ட கலர்ஸ் தான் சாப்பிடுது. சந்தன கலர்லாம் சாப்பிட்றதில்ல, சிவப்பு கலர் சாப்பிடுது. பாருங்கள், வண்டு பாருங்கள். ஆய் புள்ளி வண்டு, புள்ளி வண்டு, வண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர் கலராக.